ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் திருமிகு ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, ஒரு ஜாதகத்தில் தாயாருடைய நிலையையும் குழந்தைகளுடைய நிலையையும் அறிந்து கொள்ளலாம். அதைத்தான் இதில் விளக்க போகிறேன். அந்த ஜாதகருடைய நிலையோடும் ஒப்பிட்டு நான் சொல்ல போகிறேன். சேனலை, அதாவது வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்து வர்ற வீடியோக்களும் உங்களுக்கு வரும், நீங்கள் பார்க்கலாம். உங்கள் மனதில் உள்ள ஜோதிட சந்தேகங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதுவுமே என்னுடைய வீடியோக்களில் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா கிரக விளக்கத்தோடு தான் நான் பலன் சொல்கிறேன். அது எல்லோருக்குமே தெரியும், வாடிக்கையாளர் அனைவருக்கும் தெரியும். இப்பொழுது வீடியோக்குள்ளே போவோம். ஜாதகர் பிறந்தது 15/2/1968 அதிகாலை 4:30 திருச்சியில் பிறந்திருக்காங்க. மகம் 4ஆம் பாதம், சிம்ம ராசி, தனுசு லக்கணம், சந்திர ஒளி தேய்பிறை பிரதமை, அதாவது பௌர்ணமிக்கு நெருக்கமாக இருக்காங்க. வயசு 56 ஆச்சுங்க. இப்போ ஒரு ஜாதகத்தில் அவருடைய இரத்த உறவுகளுடைய தன்மையை நம்ம அறியலாம். இதில் நிறைய ஜாதகத்தை நிரூபிச்சிருக்கேன். இந்த ஜாதகத்தில் முதல்ல தாயாருடைய நிலைமையை பார்ப்போங்க. மாதா காரகன் சந்திரனுங்க. 4ஆம் இடம் தாயாரை குறிக்கக்கூடிய ஸ்தானம், கடக வீடும் தாயாரை குறிக்கும். இந்த 3 பாயிண்டை வச்சுக்கோங்க. லக்னம் தனுசுங்க. கடக வீட்டுக்கு சுக்கிரன் பார்வைங்க. சுக்கிரன் ஒரு சுபக்கிரகம். அடுத்து சந்திரன், மாதா காரகன் சந்திரன் இருக்கார்ல, சந்திரன் குரு பகவானோட சேர்ந்திருக்காரு. பௌர்ணமி ஒளியாக இருக்கக்கூடிய சந்திரன். அப்போ இதில் எந்த குறையும் இல்லை. ஒரே ஒரு சிறு குறை, 4ஆம் இடம் இல்லையா, 4ஆம் இடத்துல சனி செவ்வாய் ராகுங்க. அதில் நெருக்கமாக இருக்கிறது சனி ராகு தான். சனி செவ்வாய் நெருக்கமாக இருக்குது. செவ்வாய் ராகுவோட நமக்கு இங்கே சேரலை. அப்போ அந்த தாயார் 75 வயது ஆகுது, இன்னும் இருக்காங்க. ஆனால் ஆரோக்கிய குறைவு இருக்குது, ப்ரெஷர் மாத்திரை போட்டுகிட்டே இருக்காங்க. ஆளும் தேகமும் ரொம்ப ஒரு பூரிப்பு இல்லாமல் இருப்பாங்க. அப்போ கிரக வெளிச்சம் இருட்ட தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு ஜாதகத்தில் தோஷங்களுடைய அளவை பார்க்கணும், யோகங்களுடைய அளவை பார்க்கணும். அப்படி பார்த்துட்டோம்னா எல்லா விஷயமும் சொல்லிடலாம். இப்போ அவருடைய புத்திர வகையை பார்ப்போம்ங்க. குழந்தைகள், இதே லக்னம் தான். 5ஆம் இடம் குழந்தைகளை குறிக்கக்கூடிய ஸ்தானம்ங்க. குருவும் குரு மட்டும் பார்க்கல, குருவோட சந்திர ஒளியும் சேர்ந்து அற்புதமாக இங்கே 5ஆம் இடத்துக்கு விழுகுது. முதல் பாயிண்ட் நிறைவு. ரெண்டாவது புத்திர காரகன் குரு, அவரும் சந்திரோட சேர்ந்து இருக்காங்க. அப்போ 2 மடங்கு நல்ல அமைப்பு வந்துடுது.
ஒரே ஒரு குறை, 5ஆம் இடத்து அதிபதி அவருக்கு 12ல் மறைகிறாரு, சனி செவ்வாய் ராகுவோட கூடுறாரு. ஆனால் குழந்தை அமைப்பில் எந்த குறையும் இல்லைங்க. நல்லா படிக்கக்கூடிய குழந்தைகள், ஒரு பெண் குழந்தை ஆண் குழந்தை. அது துருவ கணிதம்ங்கிறது நீங்கள் நான் எடுக்கலை, குழந்தைகளுக்காகத்தான் நான் சொன்னேன். அதில் யார் ஆண் எத்தனை பெண்ணுங்கிறது மட்டும் சொல்லியிருக்கேன். துருவ கணிதத்தில் அமைப்புக்கு நான் போகலை. ஆக இங்கே வந்து செவ்வாய் ராகோட விலகித்தாங்க இருக்கார். அப்போ கிரக டிகிரி இருக்குது பாருங்களேன், எந்த கிரகம் எந்த கிரகோட ரொம்ப ஜாயிண்ட் ஆகிருக்கு, நல்ல கிரகமாக கெட்ட கிரகமானு பார்க்கணும், அதுதான் முக்கியம். அப்போ இந்த இடத்துல 5ஆம் இடத்துக்கு ஒளி விழுந்தாலும் 5ஆம் அதிபதி சனி ராகுவோட சேர்றாருல, அப்போ 3 குழந்தை யாருக்காவது ஒரு ஆளுக்கு சிறிய டிஃபெக்ட் இருக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன், சிறு பின்னடைவு. ஆமாம், ஒரு குழந்தை படிக்கலை அப்படின்னாங்க, அவ்வளோதான். அப்போ தாயினுடைய அமைப்பையும் குழந்தைகளுடைய அமைப்பையும் பார்த்த நிலையில் இவருக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கணுங்க. இவருக்கு இங்கே வந்து தனுசு லக்கணமாகி 4ஆம் இடத்துல சனி செவ்வாய் ராகுக்கும்போது இவருடைய சுகம் கிடக்கூடிய அமைப்புங்க. அடுத்து அந்த 3 பேருமே சேர்ந்து லக்கணத்தை பார்க்குற அமைப்புங்க, அது ஒரு சரியில்லாத அமைப்புங்க. ஆனால் லக்கணாதிபதி இங்கே சிம்ம வீட்டில் இருந்து 9ஆம் இடத்துல இருந்து ஒளிச்சந்திரனோட கூடி லக்கணத்தை பார்க்கறதுனால 57 வயசு வரை இருக்காருங்க. இப்போ ராகு தசை நடப்பில் இருக்குங்க. ராகு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அதாவது யோகமாக இருந்தாலும் தோஷமாக இருந்தாலும் பல மடங்கு விருத்தி ஆக்கக்கூடிய அமைப்பில் இந்த ராகு தசை நடக்குதுங்க. 22/7/2012லேருந்து 21/2030 வரை நடக்குதுங்க. இப்போ ராகுல சுக்கிர புத்திங்க. 6ஆம் இடத்தை 6ஆம் அதிபதி 2ல் இருந்து எட்டாம் இடத்தை தொடர்பு. 6 8 12 வந்து 6 8 12 வந்தாலே தோஷம். இங்கே 6 8 காம்பினேஷன் ஆகுது. அதோட ராசிநாதனும் அங்கே இருக்கக்கூடிய கிரகமும் 6 8 வருதுங்க. அப்போ 6 8ங்கிற அமைப்பு வரவே கூடாது. அந்த அமைப்பை தான் இதில் விளக்கியிருக்காங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா என்னிடம் ஜோதிடம் பார்க்கலாம். தெளிவாக கிரக விளக்கங்களோடு சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்தி.